வந்துட்டாங்க சார், வந்துட்டாங்க வந்துட்டாங்க சார், வந்துட்டாங்க. யாரு மேன் வந்துட்டாங்க? அந்த வந்தே மாதரம் கரங்கால் வந்துட்டாங்க. அந்த வந்தே மாதரம் கரங்கால் வந்தே மாதரம் சொன்னா நீ மிஸ்டர், என்ன சமாச்சாரம்? ஏன் அழைத்தீர்கள்? மிஸ்டர், மரியாதை அதற்கு ஒன்னும் கொடுத்ததில்லை. No respect, no respect. உன்னை மனிதன் என்று மதித்ததால் தான் உன் அழைப்பிற்கு இங்கே வந்திருக்கிறோம். Who's this man? யார் இந்த பரதேசி? யார் பரதேசி? இங்கு குடியேறிய மற்ற நாட்டவர் பேர்தான் பரதேசி. What's your name, man? இவர் பாரதத்தின் வீர தலைவர்களில் ஒருவர், சுப்பிரமணிய சிவம். ஓ, சுப்பிரமணியம் சவம். சார், சவமா? மன்னித்து விடுங்கள் சிவம், பாவம் தமிழறியாரவர். ஏய், சவம் என்றால் செத்த பிணம் என்று பொருள். நான் சவம் அல்ல, சிவம் ஐயா சிவம். என்ன மேன், போற இடம் எல்லாம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு தொல்லையா இருக்கு. இது பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருக்கு. என்ன உங்களது நாடா? வணிகம் செய்ய வந்த வந்தேரிகளே, உங்க மேல ரொம்ப கம்ப்ளைண்டா வருது. இது நாடா இல்ல சுடுகாடா? இந்த மனுஷ வாயிலே நல்ல வார்த்தையே வராது போல இருக்கே. உங்களை பார்த்தா உடம்பெல்லாம் எரிகிறது எரிகிறது. நீங்க பயங்கரவாதிங்க மேன், பயங்கரவாதிங்க. எரிகிறதா? எரியட்டும் எரியட்டும். நாங்கள் என்ன நெருப்பா? என்ன மேன், போற இடம் எல்லாம் ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு தொல்லை பண்றீங்க. யாருங்க உங்களை புடிச்சு ஜெயில போடுங்க. யாருங்க உங்களை கொன்று விட்டால் வென்று விடலாம் என்று நினைத்தீர்களோ? எங்களை கொண்டு என் மக்கள் வீழ்த்து விடுவதும் சூழ்ச்சிகளே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். என்ன பிள்ளைவா, எப்படி இருக்கீங்க? நம்ம நாடு இருக்கிற நிலைமையில எப்படி பாரதி நல்லா இருக்க முடியும்? அந்த ஆங்கிலேயர்கள் கப்பல் வணிகத்தை வச்சுதானே நம்மள அடிமையாக்குறாங்க. அதனால ஆங்கிலேயருக்கு எதிரா நானே ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு இருக்கேன். பேஸ் பேஸ், அப்படியே ஆகட்டும். ஆமா, கப்பல் வாங்க நிறைய செலவாகுமே, பணத்துக்கு என்ன பண்ண போறீங்க? வேற என்ன பண்றது, என் சொத்துக்களை விற்க போறேன். பத்தாததுக்கு நம்ம தோழர்கள் எல்லாத்தையும் கேட்க அப்படியே ஆகட்டும், நல்லா பண்ணுங்க. நான் போய் வரட்டுமா?
நல்லது, விரைவில் சந்திப்போம்.
இந்த சுதேசி கப்பலை பார்க்கையில நீண்ட நாள் குழந்தை இல்லாம இருந்த நம்ம பாரத மாதா கையில புதுசா தவழ்ற குழந்தை மாதிரி இருக்கு.
ஏன் பெண்ணே, இத்தனை நாள் எங்கே இருந்தாய்? பயந்து பதுங்கி விட்டாய் தானே? மக்கள் எல்லாரும் சொன்னார்கள் வேலுநாச்சி வேலுநாச்சி சிவகங்கை உங்க ஆட்சின்னு. இப்ப என்னாச்சு, பயந்து விட்டாய் தானே?
ஏ மூடனே, ஏ மூடனே, என் பாரத நாட்டை பாவம் பிடிக்க வந்தாயா? என்னது, நான் பயந்து விட்டேனா? பதுங்கி இருந்தேனா? நான் பதுங்கியது பாயத்தானடா. நான் மணந்த என் மன்னனை கொன்றாய், என் தமிழ் மண்ணை உனதென அளந்தாய். வெற்றி வீராப்பாய் பிதற்றும் உங்களை போரிட்டு வீழ்த்த வந்த வீர தமிழச்சி நான். பதில் சொல்லடா என் வாளுக்கு. இறுதியில் நீ உயிரோடு இருந்தால் மூட்டை கட்டடா உன் ஊருக்கு.
உன் வாள் எங்கே, எங்கள் பீரங்கி எங்கே?
எங்களை அடிமைப்படுத்த வந்த ஆங்கிலேய பரங்கியே, பீரங்கியாம் பீரங்கி, உங்கள் ஆயுத கிடங்கை அழித்து விட்டோம். இன்னும் அடங்கவில்லை உங்கள் ஆதிக்கம். எண்ணிக்கொள் உன் இறுதி நொடிகளை. இதனை தமிழ் மண் வெளியேடா வெள்ளையனே வெள்ளையனே.
வீரபாண்டிய கட்டபொம்மா, ஏதேனும் சமாதானம் கூறி உன் குற்றத்தை குறைத்துக் கொள்ள முடியுமா என்று பார். எங்கள் நாடோ எல்லா வளமும் கொண்டது. எதற்கும் எங்கேயும் கையேந்தி நிற்க அவசியமில்லாத நாடு. இங்கு பிறந்தவன் பேடியாவதில்லை. போர் என்றால் புலிகுணம், புகழ்க்குரிய மானம் என்றால் உலகிற்கே எடுத்துக்காட்டாய் என் தமிழினம் என்று சரித்திரம் கண்டவர்கள் நாங்கள்.
போதும் போதும் உன் பிணற்றல். குற்றங்களை பெருக்கிக் கொண்டே போகிறான் உன் பேச்சால். நான் இப்பொழுதே தண்டனையை அறிவிக்கப் போகிறேன். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், விட்டு விடுகிறேன் உன்னை.
மன்னிப்பா? அவள் என் தாய் கேட்டிருந்தால் அவள் தள்ளாத வயதிலும் பாயும் புலியாய் உன்னை கொன்றிருப்பான். என் தமிழ் புலவன் கேட்டிருந்தால் அவன் அறம் பாடியே ஆவை அடக்கி விரட்டியிருப்பான் உன்னை உன் நாட்டிற்கே. யாரங்கே இவன் அதிகம் பேசுகிறான்? இந்த புளிய மரத்தில் தூக்கில் இடுங்கள். ஹா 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 ஹா. என் உயிர் என் தாய் மண்ணிற்கே.
அச்சமில்லை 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 என வீர பாசுரம் பாடி சுதந்திர தீயை மக்கள் மனதில் கொழுந்துவிட்டு எரிய செய்த புரட்சி கவி பாரதி.
அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் மண்ணை மீட்டெடுத்த வீர தமிழச்சி. பச்சிளம் குழந்தை தன்னை முதுகில் ஏந்தி பாரத மண்ணில் பகட்டாய் திரிந்த ஆங்கிலேய பரங்கிகளை பரி ஏறிய பரிதியாய் வீரம் கொண்டு கொன்று குவித்த வீராங்கனை. சிவகங்கை மண்ணின் சிங்கார தமிழச்சி வீரமங்கை வேலுநாச்சி.
கணமும் கலங்காது நம்மை அடிமை பிணம் என்ற ஆங்கிலேயன் முன் வீர சினம் கொண்டு எதிர்த்த சுப்பிரமணிய சிவா.
பிறப்பிலேயே செல்வச் சீமான். நாடா இல்ல வீடா என்று வரும்போது தன் வீட்டையும் விற்று ஆங்கிலேயருக்கு எதிரா சுதேசி எனும் கப்பலையும் வாங்கி சிறப்பா வணிகமும் செஞ்சதால சிறை சென்ற செக்கிழுத்த செம்மல் வ உ சி.
வரிகட்ட சொன்ன நரிகளுக்கு சிறிதும் அஞ்சாது என்னை சிறையில் இட்டாலும் சிதைந்து வீழாது என் தாய்மண்ணின் வீரம் என சிங்கமாய் கர்ச்சித்த வீரபாண்டிய கட்டபொம்மன்.
இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம்.
நல்லா கிளாப் பண்ணுங்க, உற்சாகமா பண்ணுங்க. மிக சிறப்பான.